அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஆசிரியர் தினமான இன்று எல்கேஜி யூகேஜி படித்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம வழிகாட்டிக்கிட்டு இருக்க அனைத்து நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் முதற்கண் நன்றி தெரிவிக்கிறேன். எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து மூத்த குருமார்களுக்கும் இந்த தருணத்தில் நான் வந்து அவங்கள வணங்குறேன். சரிங்களா? நம்ம இப்போ வந்து ஒரு ஜாதகம் பார்க்க போகிறோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருந்து இந்தியாவுக்கு ரிட்டர்ன் வர்றவங்க வந்ததுக்கப்புறம் சரியான ஒரு வேலை கிடச்சி சரியான முறையில் செட்டில் ஆகிட்டாங்கன்னா மனம் வந்து திருப்தி ஆகிடும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் கடுமையாக வேலை பார்த்து இருக்கும் பொழுது அங்கே வந்து பார்த்திங்கன்னா உடல் பிணி அப்படிங்கிறது வந்து வந்துடும். அதாவது நம்ம ஒரு வேலை செய்கிறோம்னா அந்த வேலையை சார்ந்த உடல் உபாதைகள் அப்படிம்பாங்கள்ல, அப்படிதான் ஒரு உடல் சம்மந்தமான பிணிகள் வந்துடுச்சு அப்படின்னா நம்ம வந்து நம்ம உடம்ப ரெக்யூர் பண்ணுறதுக்கு நம்ம தாய்நாடு வருவோம் அப்படின்னு சொல்லி வந்துடுவாங்க. அப்படி வந்ததுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா உள்ளூரில் ஒரு கிடைச்ச வேலையை தேர்ந்தெடுத்து கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு நம்ம உடம்பை ட்ரீட்மெண்ட் பார்த்தா தப்பிச்சுக்கலாம். அப்படி இல்லாமல் நான் வெளிநாட்டில் இவ்வளோ சம்பளம் வாங்கினேன், இந்தியாவில் இவ்வளோ கம்மியாக சம்பளம் தராங்களே, என்னுடைய திறமைக்கு நான் இத்தனை மணி நேரம் வேலை பார்த்து இவ்வளோ தான் நான் வருமானம் ஈட்டணுமா அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு போனாங்கன்னா அவங்களால எந்த ஒரு வேலைக்கும் போக முடியாது. அது போல தான் இது ஒரு ஜாதகம். வெளிநாட்டிலேருந்து ரிட்டர்ன் வந்தவர். சரிங்களா? இவருடைய பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது மேசம். அப்புறம் யார் ஒருவர் மேசத்தை பிறப்பு லக்னமாக கொள்கிறாரோ அவருடைய நன்மை தீமைகளுக்கு அவரே காரணகர்த்தா ஆயிடுவார். சரிங்களா? முற்பிறவியில் தன் உடம்பிற்கு தானே செய்து கொண்ட தீவினையின் காரணமாக இந்த பிறவியில் எந்த ஒரு நல்லது கெட்டது நடந்தாலும் அதை அவரே அனுபவிப்பார். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இன்றைய அட்ச லக்னமானது பிறப்பு கால லக்னத்திலேருந்து பிறப்பு லக்ன புள்ளியிலிருந்து இன்றைய வயதுக்கு தக்க அப்படியே நகர்ந்து நகர்ந்து வந்து அட்சய லக்னம் அப்படின்னு சிம்மமாக போகுது. அப்படின்னா லக்னாதிபதியாக இருக்கின்றவர் யாருன்னா நம்முடைய சூரியன். அட்சய லக்னாதிபதியாக இருக்கிற சூரியன் அவர் 3ஆம் இடம் அப்படின்றதுல இருக்கிறார். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானம் 7 8 9 10. இந்த 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு வேலை ஸ்தானத்திற்கு 6ஆம் இடம் அப்படிங்கிறது இருக்கிறனால இவருடைய எண்ணங்கள் செல்கள் எல்லாமே இந்த சிம்ம லக்னம் ஆரம்பிச்சது வந்து சரியான முறையில் வந்து வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. இது போக பார்த்தீங்கன்னா இயங்குகின்ற நட்சத்திரமாக இருக்கிற கேது பகவான் 6ஆம் இடத்துல வீற்றிருப்பதும் 12ஆம் இடத்துல ராகு பகவான் வீற்றிருப்பதும் இவருக்கு வந்து அதீதமான வயிறு வலியை கொடுத்துருக்கு. கேது அப்படின்னா சுருக்குதல். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப குடல் பகுதி, அதாவது வளைவான நெளிவான குடல், இந்த இடத்த குறிக்கிறவர் கேது. அப்படின்னா அட்சலக்கணத்திற்கு 6ஆம் இடத்துல இருக்கிறனால இவருக்கு வந்து அடிவயிறு வந்து அளவு கடந்த வேதனைகள் வந்து கேது பகவான் உருவாக்கிட்டு இருக்காரு. அப்படின்னா மகம் நட்சத்திரம் 1 2 3 ஆரம்பிச்சு ரன்னிங் ஆகிறப்ப இவருக்கு அதீதமான உடல் வேதனை வந்துடுது. அதனால் இந்தியா வந்துடுறாங்க. இப்போ இந்தியாவில் இருக்கிறாங்க.
ஏதாவது ஒரு வேலையை பாருங்கன்னா வேலைக்கு போகிறதுக்கு தன்னை தகுதிப்படுத்திக்கிட மாட்டேங்கிறாரு. ஏன் அப்படின்னா இந்த அட்சலக்கணத்திற்கு 6ஆம் அதிபதியாக இருக்கின்ற சனி பகவான் இரண்டிலும், இந்த அட்சலக்கணத்திற்கு 5, 8 அப்படிங்கிற ஆதிபத்தியங்களை கொண்ட குரு பகவான் இரண்டிலும் வீற்றிருப்பதனாலையும், ரெண்டு பேரும் இணைஞ்சே இருக்கிறனாலையும் இவருக்கு வந்து குடும்பம் சார்ந்த திருப்தியின்மை, வருமானம் சார்ந்த திருப்தியின்மை அப்படிங்கிற இருக்கும். அப்படின்னா இவர் என்ன செய்யணும்? ஒரு பிரச்சனைக்குரிய இடத்துல வேலைக்கு போகணும். சரிங்களா? அப்போனா இப்படிப்பட்ட துறையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஒரு டாக்டர்கிட்ட, இல்லை ஒரு வக்கீல்கிட்ட, இல்லை ஒரு ஆடிட்டர்கிட்ட, உங்களுக்கு என்ன திறமை இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வேலைக்கு போயிடுங்க. அப்படி போய் வேலை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு வந்து உடல் உபாதையும் குறையும், ஏதோ ஒரு வருமானம் வரும். உடல் உபாதைகள் வந்து இந்த மக நட்சத்திரம் போனதுக்கப்புறம் தான் கிளியர் ஆகும். ஏன்னா அடுத்து பூரம் நட்சத்திரம் அப்படின்னு வரும் பொழுது சுக்கிரனுடைய தன்மைகள் இயங்க ஆரம்பிக்கும். அப்படின்னால இது வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்னு நம்ம புரிய முடியும். சரிங்களா? அப்படி இருக்கனால இவருடைய வருமானங்கள் அனைத்துமே பிரச்சனைக்குரிய வருமானமாக இருக்கணும். 8ஆம் இடத்துல சந்திர பகவான், பெரியாதிபதியாக இருக்கிற சந்திர பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறனால நோய் நொடி சார்ந்த விரைய செலவுகள் போகணும்னு ஜாதகம் சுட்டி காமிக்குது. அது போக பார்த்தீங்கன்னா வேலையை சார்ந்த விஷயங்கள் ஜாதகருக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னோம்னா பிரச்சனைக்குரிய வருமானங்கிறாங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வண்டி வாகனங்கள் இது சார்ந்த இன்சூரன்ஸ் துறை, இல்லை நம்ம மனிதர்களுக்கான இன்சூரன்ஸ், இப்படி ஏதாவது ஒரு டஃப்பான ஃபீல்டை தேர்ந்தெடுத்துக்கணும் அப்படின்னோம்னா நம்ம வாழ்க்கை ஜெயிக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு கோர்ட்டு, அதுக்கு பக்கத்தில் ஒரு ஆபீஸ் போட்டு அந்த கோர்ட்டுக்கு தேவையான உபகரணங்களை விற்கிற மாதிரி ஒரு பொருளை தேர்ந்தெடுத்துக்கிறது. அப்படி இல்லைன்னா நம்மளுடைய பத்திரப்பதிவுத்துறை இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்து பக்கத்தில் ஒரு ஆஃபீஸ் போட்டு அது சம்மந்தமாக டீல் பண்ணுறது. அதாவது பிரச்சனைக்குரிய இடங்களை தேர்ந்தெடுத்து போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் நமக்கு முடிஞ்ச வேலையை செஞ்சுக்கிட்டு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு இருந்தாருன்னா இவருக்கு வருமானங்கள் வரும். பிரச்சனைக்குரிய இடத்துலேருந்து வருமானம் வரும்னு இருக்குது. அப்புறம் ஒன்று பிரச்சனைக்குரிய தொழில் வேலையை தேர்ந்தெடுக்கணும், இல்லை பிரச்சனைக்குரிய இடத்துல போய் பக்கத்தில் போய் உட்காந்துக்கிடணும், உட்காந்து தொழில் பண்ணணும். அப்படி மாதிரி ஜாதக அமைப்பு காமிக்குது. அப்படி இருக்கிறனால இவர் வெளிநாட்டிலேருந்து ரிட்டர்ன் வந்ததுனாலையும் 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருப்பதனாலையும் இவர் வந்து வெளிநாட்டுக்கே இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு தான். சரிங்களா? இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவர் தன் சமய உடலில் சரியில்லாமனால உள்நாட்டில் இருக்கிறாரு, ஆனால் வேலைக்கு போகாமல் இருக்கிறாரு. அப்புறம் வேலைக்கு போகிறதுக்கு இப்படி இப்படி முயற்சி பண்ணுங்க அப்படின்னு கைட்லைன் கொடுத்துருக்குறோம். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னால் வயிறு வலி வேதனை தாங்க முடியல, எப்போ வலிக்குதுன்னு சொல்ல முடியல, அதீதமாக வலிக்குது, விட்டு விட்டு வலிக்குது அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னா கேதுவின் தன்மை வந்து விட்டு விட்டு பிடிப்பது, சுருக்கிறது. வேணா அப்படி ரிலாக்ஸ் ஆகிடும், அப்படி இறுக்கி பிடிக்கும். சரிங்களா? அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம நிவர்த்தி வழிபாடு முறைகள் சொல்லி கொடுத்துருக்கோம், கோயில் சார்ந்த வழிபாட்டு முறைகளும் கொடுத்துருக்கோம். அப்படின்னா அனைவருக்குமே உடல் உபாதைகள்ங்கிறது உண்டு. இது போக ஜாதக வெளிநாட்டிலிருந்து உள்நாட்டுக்கு வந்து பணம் அனுப்பும் பொழுது வீடு வீடு சார்ந்த ஒரு கடன் உருவாக்கி சொத்துக்கள் சேர்த்துருக்கிறாரு. சரிங்களா? அது போக வெளிநாட்டிலேருந்து பணமும் அனுப்பியிருக்கிறாரு.
அப்படிங்கிறப்ப வந்து வீட்டில் இருக்கிற அந்த சேமிப்பு பணத்தை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு வேலைக்கு போகணும், போனால் மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா 5 8 ஆதிபத்தியம் 2 இருக்கிறவங்க குடும்பத்துக்குள்ளே சண்டை வரும். சரிங்களா? அப்போனா இந்த பிரச்சனை வந்து ரிலாக்ஸாக இருக்குது. குடும்பத்தை விட்டு விலகி ஒரு வேலைக்குன்னு போயிட்டா பக்கத்தில் இருக்கிற ஒரு சிறு தூர பயணத்தை மேற்கொண்டுக்கிட்டோம். காலை எந்திரிக்கிறோம், டிஃபன் பாக்ஸை சோறு வைக்கிறோம், போயிடுறோம். சாயங்காலம் ஒரு ட்ராவல் பண்ணி வீட்டுக்கு வர்றோம். இப்படி பண்ணிக்கிட்டாலே ரொம்ப கொஞ்சம் சரியாயிரும். உடல் உபாதைகள்ங்கிறது வந்து அனைவருக்குமே வரும். 6ஆம் இடம் 8ஆம் இடம்ங்கிறது வந்து அனைத்து லக்னத்துக்குமே உண்டு அப்படின்னும். இவருக்கு 6ஆம் இடத்துல இயங்குகின்ற நட்சத்திரமாக இருக்கிற கேது பகவான் வீட்டிருக்கனால இவருக்கு பிரச்சனையை சந்திக்கிறாரு அப்படிங்கிறதும், இவருடைய தன்மை வந்து தன் உடம்பை பேணி பாதுகாக்காதவர் அப்படிங்கிறத நம்ம பிறப்பு லக்னம் உறுதிப்படுத்துது. அப்படிங்கிறனால தன் உடல் சார்ந்த உபாதையை வந்து இப்போ ஜாதகன் அனுபவிக்கிறாரு. சரிங்களா? இப்படி எளிய முறை ஜோடமாக இருக்கிறது நமது அட்சலக்கணம் பற்றிய ஜோட முறை அப்படிங்கிறதும், இதில் வந்து நம்ம வந்து பலன் பார்க்கும் பொழுது துரிதமாக பலன்களை எடுக்க முடியும் அப்படிங்கிறோம் நம்ம வந்து உணர முடியும். நம்ம சேனலில் எப்படி தினசரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிம்பிள் வீடியோஸ் வரும். கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.